சிவாய் நம. ரெட்ரோ ஆன்மீக சேனலை பார்த்துருக்கிற அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ஜோதிடர் கருப்பசாமி KGF. 2025 குரு பகவானுடைய Vakrapeyarchi. வக்ர பெயர்ச்சின்னா Guru Bagawan வந்து தான் ராசியிலேருந்து அடுத்த ராசியா இருக்க கடக ராசிக்கு பெயர்ச்சிக்கிறதுக்கு நான் உன் ராசிக்கு வரப்போறேன், வந்து இந்தந்த பலன்களை வாரி வழங்க போறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆதங்கத்தை கொடுக்கறதுக்கு தான் பெயர்ச்சி, Vakrapeyarchi. ஒரு வருஷத்துக்கு குரு பகவானுடைய பெயர்ச்சி பொதுவாகவே இருக்கும். Guru Bagawan மிதுன ராசியில இருக்காரு. அப்ப அந்த மிதுன ராசியில Guru Bagawan இருக்கும்போது இந்த வக்ர பெயர்ச்சின்னா அவர் நிலையா ஒரு இடத்துல உட்கார்ந்து நம்மளுக்கு என்னென்ன பலன்களை தரப்போறாரு, எந்தெந்த ராசிகளுக்கெல்லாம் யோகத்தை கொடுக்க போறாரு, எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சிறு சிறு நஷ்டத்தை கொடுக்க போறாரு அப்படின்னு பாக்குறது தான் இந்த வக்ர பெயர்ச்சியுடைய தன்மை. Guru Bagawan ஒரு ஜாதகத்துல யோகமா இருந்தாருன்னா வீடு, நிலம், சொத்து, சுகம், வண்டி, வாகனம், கல்யாணம், கல்யாணம் ஆகி குழந்தை இல்லாதவனுக்கு ஒரு குழந்தை. குருனா குழந்தை, குருனா தங்கம். யார் யாரு தங்கங்க வாங்க போறாங்க, எந்தெந்த ராசிக்காரங்க தங்கத்தை வந்து விற்க போறாங்க, அடமானம் வைக்க போறாங்க, எந்த ராசிக்காரங்க தங்கத்தை அடமானம் வைக்கிறாங்களோ அவங்களுக்கு குரு பலன் கெட்டு போச்சுன்னு அர்த்தம். இப்படி குரு பகவானுடைய பலன் நம்மளுக்கு தெளிவா கிடைக்கிறதுக்கு நம்ம என்ன வழிபாடுகள் பண்ணணும், அந்த குரு பலன் கிடைக்கிறதுக்கு நம்மளை எப்படி பக்குவப்படுத்தணும், எந்த சாமியை வழிபடணும், எப்படி வழிபடணும். Guru Bagawan பெயர்ச்சி வந்து சொல்ல போனா எல்லா ஜாதகத்துக்குமே நல்லதுதான் கொடுக்க போறாரு. நலிஞ்சவனை உயர்த்தி கொடுப்பாரு, குப்பை மேட கோபுரமாக்கி கொடுப்பாரு. குலதெய்வத்தையும் வழிபட்டு வந்தா குரு பகவானுடைய பெயர்ச்சி, அது வக்ர பெயர்ச்சியோ இல்ல சாதா பெயர்ச்சியோ, நம்ம வாழ்க்கையில குருவுடைய கடாட்சியம் கடைக்கண் பார்வை பட்டுட்டாலே நம்ம வாழ்க்கை யோகம்தான். நிறைய பேர் இன்னைக்கு கஷ்டப்படுறதுக்கு காரணம் குரு பலன் இல்லாம தான். திருவண்ணாமலையை எடுத்துக்கோங்க, கிரிவல பாதையில இன்னைக்கு சந்நியாச கோலத்துல தவ கோலத்துல இருக்கக்கூடியவங்களுடைய தன்மைக்கு காரகனும் குருதான். ஒரு ஜாதகத்துல ஒருத்தன் பிச்சை எடுக்கிறான்னா, யாசகம் வாங்குறான்னா, அவங்களுக்கு ஜாதகம் உல்டாவா போனாலும் யாசகம் வாங்கணும், அது Guru Bagawan கெட்டு போனா. குரு பகவானும் நம்ம முருகக்கடவுளும் ஒண்ணு. ஜாதக ரீதியா Guru Vakra peyarchi ஆகுறது சந்திரனுடைய வீடுன்னு சொல்லக்கூடிய கடக ராசியில. குரு சந்திர யோகம்னா சூப்பரான நேரம். விருச்சிக ராசிக்கு அதிபதி அதிதேவதை செவ்வாய் பகவான். விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் 9வது வீட்டுல கடக ராசியில தான் Guru Bagawan வக்கர பயிற்சி ஆகுறாரு. ஒரு பழமொழியே சொல்லுவாங்க, 9ல குரு இருந்தா ஓடி போவான்னு சொல்லுவாங்க. அது அந்த காலத்துல சொல்லுவாங்க, அவன் கணவன் மனைவியா இருந்தாலும் கருத்து வேறுபாடுல பிரிஞ்சு போயிடுவான் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா பணத்தை தேடி ஓடி போவான்.
வேலை கிடைக்கணும்னு ஓடி போவான். ஏன்னா இந்த விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு டாக்டரோ, ஒரு காவல்துறையோ, ஒரு அட்வொகேட்டோ, ஒரு கலைத்துறை சம்பந்தப்பட்ட ஒரு வேலையில இருக்கக்கூடியது நிறையவே இருக்கும். உங்களுக்கு தான் யோகம். இத்தனை வருஷம் 2025 வரைக்கும் கஷ்டம், நஷ்டம், அவப்பேறு, அவமானங்கள் பட்ட விருச்சிக ராசிக்கு இந்த Guru Vakra peyarchi ஒரு பிரதிபலிப்பு. அடுத்து நான் வரப்போறேன் கடகராசிக்கு, உனக்கு நல்ல நேரத்தை கொடுக்குறேன், உனக்கு செல்வ செழிப்பை கொடுக்குறேன், உன்னுடைய நீ செய்யற தொழில உனக்கு மேன்மை தரேன் அப்படின்னு பிரதிபலிப்புக்காக Guru Bagawan Vakra peyarchi ஆகுறாரு. குருனா வேற யாரும் கிடையாதுங்க. குருவும் முருகனும் ஒண்ணு, குருவும் செவ்வாய் பகவானும் ஒண்ணு. அள்ளி கொடுக்கறதுல வள்ளல்னு சொல்லலாம். விருச்சிக ராசிக்காரங்க இனிமே கிரக பிரவேசங்கள் நடக்கலாம், திருமண ஏற்பாடுகள், திருமணம் நடக்கலாம், கல்யாண ஆனவங்களுக்கு ஒரு குழந்தை குட்டி பிறக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. செய்தொழில லாபம் வரக்கூடிய தருணம் உண்டு. நீங்க பட்ட கஷ்டம், நீங்க பட்ட அவமானம், நீங்க பட்ட துன்பங்கள் எல்லாமே விலகி போச்சு. ஒரு பழமொழி இருக்கு, பட்ட துன்பம் விலகி போச்சு, பாலகனுக்கு குரு உதயமாச்சு, தொட்டது விளங்க போது, குலம் தலைக்க போகுது, உன்னுடைய கல்ச்சர் பெரிய ஆளாக போகுது. விருச்சிக ராசி அன்பர்களுடைய படிச்ச படிப்புக்கு உண்டான வேலை கிடைக்க போகுது, மேன்மை அடைய போறீங்க. அப்படியாப்பட்ட ஒரு தருணம் உண்டு. ஆனா பொதுவாகவே விருச்சிக ராசிக்காரங்க யாரையும் நம்ப மாட்டீங்க, யாரும் நிலையான நண்பரும் இருக்க மாட்டாங்க. ஏன்னா உங்களுக்கு உயிருக்கு உயிரா உங்களுடைய தன்மையுடைய அமைப்பு இருக்கக்கூடிய நண்பரை மட்டும்தான் அரவணைச்சிருப்பீங்க. மீதி எல்லாமே இருந்தாலும் விட்டு விலகிடுவீங்க. இருந்திருந்தாலும் விருச்சக ராசிக்கு யோகம்தான் இந்த ஒரு மாசம். அதாவது இது கன்னி மாதம். அந்த கன்னி மாதம் முடிஞ்சு அடுத்து வரக்கூடிய ஐப்பசி அடமலை வரைக்கும் உங்க வாழ்க்கை யோகங்கள் தரப்போகுது. ஏதோ ஏதோ ஒரு நண்பர்னால உங்க வாழ்க்கை பிரதிபலிக்க போகுது. நீங்க செய்யற தொழில சம்பள உயர்வும் வரலாம், ஒரு பெரிய பர்ஃபார்மன்ஸ் வரலாம் உங்களுக்கு, அதாவது பதவி உயர்வுன்னு சொல்லலாம். பாதி பேர் விருச்சிக ராசியில காவல்துறையில தான் பணிபுரிவீங்க, இல்லைன்னா நம்ம இந்திய இராணுவத்துல பணிபுரிவீங்க. நாட்டுக்காக வாழுவீங்க, உங்க வீட்டுக்காக வாழுவீங்க. விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் ஒற்றுமையான அமைப்பை தெளிவுபடுத்திக்கணும். இல்லைன்னா தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் வரும்.
ரொம்ப கவனமா இருக்கணும். நீங்க மேன்மை அடையக்கூடிய ஒரு தருணத்தை உண்டு பண்ணணும். உங்க ராசியிலேயே குரு பகவானுக்குன்னு ஒரு நட்சத்திரம் இருக்கு, விருச்சிக ராசிக்கே. அதனால தான் உங்களுக்கு குரு பெயர்ச்சி, இந்த வக்ர பெயர்ச்சி உங்க வாழ்க்கையை ஒரு தெளிவு பண்ணி கொடுக்குன்னுகிட்ட அடிச்சு சொல்றேன். இதுதான் நேரம், இதுதான் தருணம். பொன்னான நாளை மண்ணான நாளை நம்ம தான் பயன்படுத்திக்கணும். மேச ராசி முதல் மீன ராசி வரைக்கும் இந்த குரு பெயர்ச்சி வக்ர பெயர்ச்சியிலிருந்து தப்பிக்கிறதுக்கு ஒரு சூட்சம வழிபாடே இருக்குது. என்னன்னா, குருவும் முருகக் கடவுளும் ஒண்ணு. முருகக் கடவுளுக்கு 6000 கோயில் இருக்கு, ஆறுபடை முருகன் கோவில் இருக்கு. நம்ம வடபழனி முருகன் கோவிலுக்கு ஒரு தனி சக்தியே இருக்கு. ஏதாவது செவ்வாய்க்கிழமையில இல்ல வீக் டேஸ்ல கோயில் வளாகத்துல கோயில் குளத்தாண்ட பூ வித்துக்கிட்டு இருப்பாங்க. அந்த பூ வித்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு 5 முழம் மல்லிகை பூ வாங்குங்க. அதை ஒரு ஜான் ஒரு ஜான் கட் பண்ணிக்கிங்க. செவ்வரளி ஒரு 3 முழம் வாங்குங்க. சாமியை பார்த்து பிரகாரம் சுத்தி இருக்கும் போது முருகரும் வள்ளி தெய்வான சமயத்துக்கு ஒரு சாமி இருக்கு, அங்க செவ்வரளியை கொடுத்துட்டு கோயில்ல உட்கார்ந்துருக்கவங்களுக்கு நீங்க நினைச்சு வந்த காரியம் எல்லாம் நடக்கட்டும்னு சொல்லி அன்பால புன்முறிவுகளோட உங்க தேவைகள் ஆசைகள் எல்லாம் மனசுல வேண்டிட்டு கொடுங்க. வாங்குறவங்களுக்கும் யோகம், நீங்க கொடுக்கறவங்களுக்கும் யோகம். பரிகாரம் 1000 இருக்கு, எவ்வளவோ பரிகாரங்கள் இருக்கு. இந்த சின்ன வழிபாட முறையா பண்ணீங்கன்னா உங்க ஆசை, உங்க தேவை, உங்களுக்கு எல்லாமே பூர்த்தி ஆகுங்க. வடபழனி முருகனுக்கு தனி சக்தியே இருக்குதுங்க. ஆனா நம்பி போகணும். முடிஞ்ச அளவுக்கு காலையில போயிடுங்க, இல்லைன்னா ஈவினிங் போங்க. அபிஷேகம் அலங்காரம் பண்ற டைம்ல கொஞ்சம் பார்த்து கவனிச்சு போங்க. முடிஞ்ச அளவுக்கு கொடிமரம், கொடிமரத்துல இருந்து முருகக்கடவுள், முருகக்கடவுளை பார்த்துட்டு சிவபெருமான் அம்பாள் பார்த்துட்டு பிரகாரம் 11 சுத்து சுத்துங்க. 100க்கு 100 நீங்க அடிக்கடி ஜோசியமும் பார்க்கணும் அவசியம் வராது, ஹாஸ்பிட்டல் கையினும் அலைய வராது, நோயின் நொம்பலம் கடனும் வராது. 12 ராசிக்காரர்களுக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் எல்லாருக்கும் பரிபூர்ணமா கிடைக்கணும். சிவாய நம.